நான் வந்து என்ன சொன்னேன்னா, ஜூன் மூணாம் தேதி கொடுத்துருங்க, ஒரு மாதிரி ஒரு டேட் மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிங்க, கலைஞர் அவருடைய பர்த்டே அன்னைக்கு இந்த அவார்டு கொடுங்கன்னு தான் நாங்கள் ரிக்வஸ்ட் வச்சோம்.
ரைட்.
அதாவது எவ்ரி இயர் எவ்ரி இயர் வந்து அந்த ஒரு ஜூன் தேர்டு, என்னன்னா மே தேர்டு வந்து National Award கொடுப்பாங்க.
ம். ஆமா.
எப்பவுமே மே தேர்டு அன்னைக்கு National Award வந்து ஒரு ஒரு தேசிய விருது கொடுத்துட்டே இருப்பாங்க. இப்போ என்ன நடந்துட்டு இருக்குன்னா தேசிய விருதும் தாமதம் ஆயிட்டே இருக்கு.
ஓ!
தேசிய விருது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான தேசிய விருது கொடுக்கல, ஞாபகம் வச்சுங்க.
இன்னும் கொடுக்கல.
அவங்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தான் கொடுத்துருக்காங்க.
ஓகே. டுவெண்ட்டி ஃபோர் இன்னும் கொடுக்கல.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்னும் வந்து இப்போதான் கால்ஃபேர் பண்ணி முடிஞ்சு ஜூரி கமிட்டி இப்போ தான் ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இவங்க பார்த்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறதுக்குள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முடிஞ்சிடும் போல இருக்கு.
ஆமா.
அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முடியும் போது நம்ம என்ன சொல்லுவோம், சார் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அனௌன்ஸ் பண்ணல அப்படின்னு. ஸோ இப்போ National Award முன்னாடி அப்படி கிடையாது. எனக்கு ரெண்டு தடவை தேசிய விருது கிடைச்சிது. அப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான அவார்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் கொடுத்தாங்க. இருபத்தி நாலு அவார்டு இருபத்தஞ்சில் கொடுத்தாங்க, இருபத்தஞ்சு அவார்டு இருபத்தாறுல கொடுத்தாங்க.
கரெக்ட்டா ஆர்டர் போயிடும்.
கரெக்டாக ஆர்டர்ல எவ்ரி இயர் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ டிலே ஆகிட்டே இருக்கு. ஸோ இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் நடந்துட்டு இருக்கிறது. ஸ்டேட் கவர்மெண்ட்ல ரெண்டு வருஷம் நடக்குது டிலேனா, இது ஆறு வருஷம் நடக்குது.
ரொம்ப டிலே.
ஸோ இனிமே நடக்கக்கூடாதுன்றதான் நம்ம கோரிக்கை. ஆனால் கொடுத்துட்டாங்களே, இப்போ இதை அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, எல்லாருக்கும் ஒரு சந்தோஷம். இவ்வளோ பெரிய விருதுகள் இத்தனை பேர் கொடுக்க போறாங்க. ஸோ இத்தனை பேர் அதனால சந்தோஷப்பட போறாங்க. இண்டஸ்ட்ரி ஃபுல்லாகவே ஒரு நல்ல ஒரு சந்தோஷத்தில் இருக்கு. ஸோ அதனால அந்த வகையில் நான் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
ஏன்னா அந்த ஒரு இதுல தான் சந்தோஷமான விஷயம் வந்து அதுல கொஞ்சம் இது வந்து அப்பா மகள் ரெண்டு பேருக்குமே ஒரு அவார்ட் கிடைச்சிருக்கு. பட் அப்பா இல்ல, ரோபோ சங்கர் அந்த இதுல ஸோ இந்த கிடைச்சிருக்கு.
ஆமா ஆமா, இந்திராஜா கிடைச்சிருக்கு, இந்திரா கிடைச்சிருக்கு. ப்ளஸ் நிறைய பேருக்கு சூர்யா சாருக்கும் கிடைச்சிருக்கு, ஜோதிகா மேமும் கிடைச்சிருக்கு, இப்படி பல பேர் கிடைச்சிருக்கு.
ஆமா,
பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கம் பேருக்கு அவங்களுக்கு அவார்டு கிடைச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பல பேர் வந்து ரொம்ப சந்தோஷமா கொண்டாடுறாங்க. ஏன்னா இவ்வளோ பெரிய விருதுகள் கிடைச்சிருக்கு, இத்தனை நடிகர்கள் கிடைச்சிருக்கு, இத்தனை நடிகைகள் கிடைச்சிருக்கு.
எல்லாருமே ஒரே ஸ்டேஜ்ல போய் வாங்குவாங்களா சார்?
எல்லாம் ஒரே ஸ்டேஜ், ஒரே நாள் ஒரே நாள் வாங்க போறாங்க.
ஒரே டைம்ல? அதுதான்
எல்லாருமே வாங்க போறாங்க. கேலப்பிங்கா இருக்க போகுது அந்த விருது விழாவே வந்து ஒரு மிகப்பெரிய விழாவா இருக்க போகுது. ஏன்னா ஆறு வருஷத்துக்கான குழு வந்து எல்லாரும் வாங்க போறாங்க. மிகப்பெரிய விழாவா இருக்க போது. நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
சார். இறுதியாக ஒரு கேள்வி, அது நியூஸா வந்துட்டு இருந்தது. ஆஹ் நெல்சன் அவர்கள் வந்து ரஜினி சார் கமல் சார் சேர்த்து படம் பண்ண போறதா, அது உண்மையா என்ன?
இன்னும் அது அஃபிஷியலா கன்ஃபார்ம் ஆகல, நம்மளுக்கு கேள்விப்பட்ட தகவல் தான். ஆனா இந்த படத்தினுடைய அனௌன்ஸ்மெண்ட் வெகு விரைவில் வரப்போகுதுன்னு சொல்றாங்க. அது வந்து கிளியர் கட்டா ஃபைனலைஸ் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து கண்டிப்பா பிப்ரவரி மாசம் வந்துடும் அப்படின்னு சொல்றாங்க. ஜனவரிலே வர வேண்டியது, அது பிப்ரவரியில வரும் வந்துடும் சொல்றாங்க. நானும் எக்ஸைட்டடா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா எல்லாருக்குமே ஒரே ஆசை அதுதான். நாற்பத்தஞ்சு வருஷம் பிறகு கமல் சார் ரஜினி சார் ஒன்னா சேர்ந்து நடிக்கிற ஒரு படத்தை பார்க்கணும், நம்மளுக்கும் ஒரு ஆசை இருக்கும்ல.
Yeah,
எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்குது அதுதான். ஆனா வெகு விரைவில் அனௌன்ஸ்மெண்ட் வரும்னு சொல்றாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.
super super sir. Thank you thank you for your time sir.
நன்றி.